Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம tenth மேத்தமெட்டிக்ஸ்ல first chapter relation and functions first சாப்டர்ல எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் த்ரீல tenth sum பார்க்க போறோம். பார்க்கலாமா? ஓகே, tenth sum பாருங்க. tenth sum என்ன கொடுத்துருக்காங்கன்னு ஃபர்ஸ்ட் பாருங்க. tenth sum பார்த்த உடனே கொஞ்சம் ஒரு மாதிரி குளறுபடி மாதிரி தெரியும், ஆனா ஒண்ணுமே இருக்காது, செம்ம ஈஸியா இருக்கும். பார்க்கலாமா? The data in the adjacent table, பக்கத்துல இருக்க டேபிள், அட்ஜசன்ட்னா பக்கத்துல இருக்கிற டேபிள். ஓகேவா? என்ன கொடுத்துருக்காங்க? Data depicts the length of a person fore forehand. ஓகேவா? Forehand and the corresponding heights. ஓகேவா? Okay, length of the person forehand and the corresponding height. அவனோட ஹைட்டும் அவங்க length of the forehand அதோட லென்த்தும் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? லென்த்து ஹைட் கொடுத்துருக்காங்க இந்த டேபிள்ல. அதான் டேட்டா, டேட்டான்னு சொல்றாங்க. ஓகேவா? பேஸ்ட் ஆன் this data, இந்த டேட்டாவை வச்சு a student finds a relationship between height y and forehand length x. ஓகேவா? ஹைட்டை வந்து yன்னு வச்சிருக்காங்க, ஃபோர் ஹேண்ட் லென்த்தை வந்து x அப்படின்னு வச்சுக்கிட்டு ஒரு பையன் வந்து இந்த ஹைட்டுக்கும் ஃபோர் ஹேண்ட் லென்த்துக்கும் ரிலேஷன்ஷிப் கண்டுபிடிக்கிறானா. ஓகேவா? அதுல வந்து நம்மளுக்கு என்ன கிடைக்குது? Y is equal to ax plus b அப்படின்னு ஒண்ணு கிடைக்குதான். ஓகேவா? அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு. இப்ப நம்மள என்ன பண்ண சொல்றாங்கன்னா, வேற a comma b are constant, ஏவும் பியும் கான்ஸ்டன்ட் அப்படின்னா நம்பர்ஸா இருக்கும். ஓகேவா? நம்மள இந்த நாலு சப்டிவிஷனையும் கண்டுபிடிக்க சொல்றாங்க. ஓகேவா? பண்ணலாமா? ஒண்ணு ஒண்ணா பண்ணலாம். ஓகே, பாருங்க. Check if this relation is a function. இந்த ரிலேஷன் ஒரு ஃபங்க்ஷனா இல்லையா அப்படின்னு கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன். நெக்ஸ்ட் ஏவும் பியும் கண்டுபிடிக்கணும். அந்த கான்ஸ்டன்ட் இருக்குல்ல இந்த ஈக்குவேஷன்ல, அது கண்டுபிடிக்கணும் ரிலேஷன்ஷிப். ஓகேவா? Find the height of a person whose forehand length is forty centimeter. forty centimeter length of forehand length வந்து நம்ம எக்ஸ் தானே வச்சுக்குவோம். அப்போ எக்ஸை கொடுத்துட்டு நம்மள என்ன கேட்குறாங்க? எக்ஸ் ஃபார்ட்டி, ஒய் கேட்குறாங்க. ஒய் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? இங்க பாத்தீங்கன்னா length of forehand of a person கண்டுபிடிக்க சொல்றாங்க. ஹைட் கொடுத்துருக்காங்க. ஹைட் என்னது நம்ம வச்சிருக்கோம்? ஹைட் ஒய்னு வச்சிருக்கோம். ஓகேவா? இந்த ஒய் ஒய் வந்து ஃபிஃப்டி த்ரீ பாயிண்ட் த்ரீ இன்ச்சஸ்னா எக்ஸ் என்னவா இருக்கும்? எக்ஸ்ன்றது என்னது? ஃபோர் ஹேண்ட் லென்த் எவ்வளவா இருக்கும்? ஹைட் இருந்துச்சுன்னா ஃபோர் ஹேண்ட் லென்த் எவ்வளவா இருக்கும் அப்படின்றத நம்ம இந்த ஃபங்க்ஷன் வழியா கண்டுபிடிக்கணும். புரியுதா? கண்டுபிடிக்கலாமா? ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செக் பண்ணணும்? இது வந்து ஒரு ரிலேஷனா இல்லையா? எப்படி செக் பண்றது? ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் பாருங்க. இந்த ஃபங்க்ஷன் எடுத்து எழுதிக்கோங்க. ஃபங்க்ஷன் Y is equal to ax plus b. ஓகேவா? Ordered pair from table. இப்போ நம்ம வந்து இந்த டேபிள்ல இருந்து ஆர்டர்ட் பேர்ஸ் எழுத போறோம். ஆர்டர்ட் பேர்ஸ், ஆர்டர்ட் பேர்ஸ் நம்ம எதுக்கு எழுதுவோம் வழக்கம்? கார்டீசியன் ப்ராடக்ட்ஸ் எழுதுவோமா? ஓகே, அதே மாதிரி தான் இப்போ ரிலேஷனுக்கு எழுத போறோம். இந்த இந்த ஃபங்க்ஷன் இருக்கு இல்லையா, இந்த ஃபங்க்ஷனை எழுத போறோம். ஆர்டர்ட் பேர்ஸ், ஆர்டர்ட் பேர்ஸ் எழுதலாமா? பாருங்க, இந்த ரிலேஷன் எழுதுங்க. இதுக்கு ரெண்டுத்துக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப் தானே எழுதியிருக்காங்க. ஹைட்டுக்கும் ஃபோர் ஹேண்டுக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப் அதுதான் எழுத போறோம். First length of fore hand thirty ஃபைவா இருக்கும் போது ஹைட் எவ்வளவா இருக்கு? ஃபிஃப்டி சிக்ஸா இருக்கா? அதை தான் எழுத போறோம். எழுதலாமா? பேர் பேரா எழுத போறோம். தேர்ட்டி ஃபைவா இருக்கும் போது ஃபிஃப்டி சிக்ஸா இருக்கு, ஃபார்ட்டி ஃபைவா இருக்கும் போது சிக்ஸ்டி ஃபைவா இருக்கு, ஃபிஃப்டியா இருக்கும் போது சிக்ஸ்டி நைன் பாயிண்ட் ஃபைவா இருக்கு. நெக்ஸ்ட் ஃபிஃப்டி ஃபைவா இருக்கும் போது செவன்டி ஃபோரா இருக்கு. ஓகேவா? அப்படியே பிராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிடுங்க. ஓகே, அண்டர்ஸ்டுடா? யாருக்காவது புரியாம இருக்கா? நெக்ஸ்ட் போயிடலாம். இது என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ரிலேஷன் கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த ரிலேஷன் ஒரு ஃபங்க்ஷனா அப்படின்னு கண்டுபிடிக்க போறோம். பார்க்கலாமா? ஓகே, நம்மளுக்கு இந்த ஈக்குவேஷன் என்ன, இந்த ஒரு ரிலேஷன் அது ஃபங்க்ஷனா இல்லையா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஃபர்ஸ்ட் சப்டிவிஷனுக்குள்ள இப்பதான் போறோம். ஃபங்க்ஷன், இது வந்து ஒரு ஃபங்க்ஷனா இல்லையா அப்படின்னு கண்டுபிடிக்கிறது நம்ம வேலையே. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம்? ஆரோ டயக்ராம், ஆரோ டயக்ராம் வரீங்க. இது வந்து எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க, இதை ஒய்ன்னு வச்சுக்கலாம். Thirty five, forty five, fifty, fifty five. ஓகேவா? Next fifty six, sixty five, sixty nine point five, seventy four. Okay, இப்போ இந்த ஆரோ டயக்ராம்ல நம்ம என்ன பண்ணணும்? இந்த ரிலேஷனை காமிக்கணும். காமிக்கலாமா? இந்த ரிலேஷன் என்னது? இப்படி இந்த ரிலேஷன் அப்படியே காமிங்க ஆரோ டயக்ராம்ல. Thirty five is related to fifty six, forty five sixty five, fifty வந்து sixty nine point five, fifty five வந்து செவன்ட்டி ஃபோர். ஓகேவா? கரெக்டா? தேர்ட்டி ஃபைவ் வந்து ஃபிஃப்டி சிக்ஸா அந்த மாதிரி தான் அந்த ரிலேஷன், அந்த ஹைட்டுக்கும் லென்த்துக்கும் இருக்கிற ரிலேஷன் நம்ம இந்த ஆரோ டயக்ராம்ல காமிச்சிருக்கோம். இது ஒரு ரிலேஷன் ஃபங்க்ஷன். ஓகேவா? ஏன் இது வந்து ஒரு ஃபங்க்ஷன் இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன் நான் இதை வந்து ஒரு ஃபங்க்ஷன்னு சொல்றேன்னா, ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்றது வந்து ரெண்டு கண்டிஷன் இருக்கு. ஃபர்ஸ்ட், அந்த ஃபங்க்ஷன்ல ஃபர்ஸ்ட் செட்ல இருக்க எல்லா எலமெண்ட்ஸ்க்கும் ஒரு இமேஜ் இருக்கணும். ஓகேவா? எல்லாத்துக்குமே இருக்கணும். இருக்குதா? இருக்கு. வைல எல்லா எல்லாத்துக்கும் ஃபர்ஸ்ட் எக்ஸ் எக்ஸ் எக்ஸ்ன்றது தான் ஃபர்ஸ்ட் செட்டு. அதுல இருக்க எல்லா எலமெண்ட்ஸ்க்கும் ஒரு இமேஜ் இருக்கு. ஓகே, அப்ப அடுத்தது என்னன்னா எல்லா எலமெண்ட்ஸ்க்கும் யூனிக்கான யூனிக்கான இமேஜ் இருக்கணும், தனித்துவமா. ஓகேவா? யூனிக்கா இருக்கணும், எதுக்குமே சேமா இருக்கக்கூடாது. எல்லாத்துக்குமே தனித்தனி இமேஜ் இருக்கா? ஒன்னு எடுத்தா ஒன்னு ஒன்று கிடைக்குதா? ஓகே, அப்ப இது ஒரு ஃபங்க்ஷன். பாருங்க, நம்ம என்ன பண்ண போறோம்னா each element has unique unique images images அப்படின்னு எழுதிட்டு therefore it is a relation. Therefore R, இந்த R இருக்குல்ல, it is a function, the relation is a function அப்படின்னு எழுத போறோம். ஓகே, அவ்வளவுதான். இது ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் முடிஞ்சிருச்சு. இப்போ செகண்ட் சப்டிவிஷன் பாருங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் ஏபி கண்டுபிடிக்கணும். ஓகே, ரெண்டு ஆர்டர் பேர்ஸ் எடுத்துக்கலாம் ஏபி கண்டுபிடிக்கிறதுக்கு. ஓகேவா? ஃபர்ஸ்ட் இந்த டெசிமல் இல்லாத ரெண்டு எடுத்துக்கலாமா? எடுத்துக்கலாம். அப்பதான் நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஓகே, செகண்ட் சப்டிவிஷன்ல ரெண்டு ஆர்டர் பேர்ஸ் எடுத்துக்க போறோம். ஒன்று வந்து தேர்ட்டி ஃபைவ், ஃபிஃப்டி சிக்ஸ், ஏதாச்சும் ரெண்டு எடுத்துக்கலாம். ஆனால் நான் வந்து இந்த ரெண்டு எடுத்துக்கிறேன். நீங்க ஈஸியா இருக்கிற மாதிரி இந்த ஏதாச்சும் ரெண்டு எடுத்துக்கோங்க. டெசிமல் எடுத்துக்காதீங்க, அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம். ஓகேவா? இப்ப நம்மளுக்கு ஏற்கனவே அந்த ரிலேஷன்ஷிப் இருக்கு இல்லையா, y is equal to ax plus b. Okay, இந்த ரிலேஷன்ஷிப் இதுல தான் நம்ம இதை சப்ஸ்டியூட் பண்ண போறோம். இதை எக்ஸ்னும் இதை ஒய்னும் இதை எக்ஸ்னும் இது ஒய்னும் வச்சு சப்ஸ்டியூட் பண்ண போறோம். பார்க்கலாமா? ஈக்குவேஷன் கண்டுபிடிக்க போறோம். Thirty five comma fifty six. Okay, equation எழுதுங்க. Fifty six equal to A, x இருக்கிற இடத்துல தேர்ட்டி ஃபைவ் போடுங்க, பிளஸ் பி. அதுக்கப்புறமா அடுத்த ஈக்குவேஷன் பாருங்க, forty five comma fifty six equal to forty five equal to sorry x இருக்கிற இடத்துல எக்ஸ் இருக்கிற இடத்துல தான் ஃபார்ட்டி ஃபைவ் போடணும். எக்ஸ்ன்றது ஃபார்ட்டி ஃபைவ், சிக்ஸ்டி ஃபைவ் அது தப்பா எழுதிட்டோமா? சிக்ஸ்டி ஃபைவ். ஓகேவா? Sixty five equal to A forty five plus B. ஓகேவா? இது செகண்ட் ஈக்குவேஷன். இதை வந்து ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் வச்சுக்கலாம், இதை செகண்ட் ஈக்குவேஷன் வச்சுக்கலாம். ஓகேவா? இப்போ இந்த ரெண்டு ஈக்குவேஷனை நீங்க சால்வ் பண்ணா உங்களுக்கு கிடைச்சிரும். பண்ணலாமா? சால்வ் பண்ண என்ன கிடைக்குது?
ஃபர்ஸ்ட் இது அப்படியே எழுதிக்கலாம். Fifty six is equal to thirty five A, A இங்கே எழுதிக்கலாம், ப்ளஸ் பி. அப்புறம் sixty five equal to forty five A plus B. ஓகேவா? ரெண்டு ஈக்குவேஷன், இது ஒன்று, இது டூ. புரிஞ்சுதா? ஓகே, இப்போ சால்வ் பண்ணணும். வழக்கமாக சால்வ் பண்ணணும். இப்போ நம்மளுக்கு ஒன்று கேன்சல் ஆகணும், அப்போ தான் ஏ இல்லைன்னா பி கண்டுபிடிக்க முடியும். ஃபர்ஸ்ட் நம்ம பியை கேன்சல் பண்ணிடலாம். ஓகேவா? அதுதான் சேம் டேர்ம்ஸ் இருக்கு. ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுவோம்? நெகட்டிவ் சைன்ல போடுவோம். இங்க பிளஸ் சைன் சேஞ்ச் பண்ணணும், அவ்வளோதான். பிளஸ் மைனஸ் ஆயிடும், பிளஸ் மைனஸ் ஆயிடும், பிளஸ் மைனஸ் ஆயிடும். ஆயிடுச்சுன்னா இந்த பிளஸ் பியும் மைனஸ் பியும் கேன்சல் ஆயிடும். மீதி இருக்கிறது அப்படியே ஆட் பண்ணுங்க. மைனஸ் ஃபார்ட்டி ஃபைவ் இது. ஓகேவா? மைனஸ் ஃபார்ட்டி ஃபைவ்ல தேர்ட்டி ஃபைவ் போச்சுன்னா எவ்வளோ இருக்கும்? எவ்வளோ இருக்கும்? டென் இருக்கும். Ten A minus ten A. இங்க fifty six minus sixty sixty ஃபைவ்ல ஃபிஃப்டி சிக்ஸ் போச்சுன்னா எவ்வளோ இருக்கும்? மைனஸ் நைன் இருக்கும். ஓகேவா? இது நைனு, இது டென்னு. ஓகே, இந்த நெகட்டிவ் சைன் ரெண்டு பக்கமும் இருக்கிறதுனால நம்ம அடிச்சிட்டோம். அடிச்சா பாசிட்டிவ் ஆயிடுச்சு, கேன்சல் பண்ணிட்டோம். ஓகேவா? இப்போ ரெண்டும் பாசிட்டிவ் ஆயிடுச்சு. இப்போ nine is equal to ten A நம்மளுக்கு கிடைக்குது. A is equal to ten by nine எழுதலாம், equal to zero point nine எழுதலாமா? அப்ப A is equal to zero point nine நம்மளுக்கு கிடைச்சிருச்சா? கிடைச்சிருச்சா? ஈஸியா இருக்கா? ஓகே, இப்போ A is equal to zero point nine நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இப்போ நம்ம ஏவை சப்ஸ்டியூட் பண்ணி பிஏ கண்டுபிடிக்க போறோம். கண்டுபிடிக்கலாமா? கண்டுபிடிங்க. ஏ ஏ என்னது? Zero point nine. இப்போ நம்ம ஈக்குவேஷன் ஒன் இல்லைன்னா டூ ஏதாச்சும் எடுத்துக்கலாம். ஈக்குவேஷன் டூ, ஈக்குவேஷன் ஒன் இல்லை டூ, நான் ஈக்குவேஷன் டூ எடுத்துக்கிறேன். இல்லைன்னா ஈக்குவேஷன் ஒன் எடுத்துக்கலாம். ஈக்குவேஷன் ஒன்னே எடுத்துக்கலாம். ஓகேவா? ஈக்குவேஷன் ஒன் பாருங்க. ஈக்குவேஷன் ஒன்ல fifty six equal to thirty five A plus B. ஓகேவா? இப்போ ஜீரோ பாயிண்ட் நைன் அது நம்ம ஏன்னு கண்டுபிடிச்சோம்ல, அந்த ஏவை இதில் சப்ஸ்டியூட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பி கிடைச்சிரும். இவ்வளவுதான் sum. Fifty six is equal to thirty five A இருக்கிற இடத்துல ஜீரோ பாயிண்ட் நைன் போட்டு ப்ளஸ் பி போட்டிங்கன்னா என்ன கிடைக்குது? Fifty six thirty five into zero point nine thirty one point five கிடைக்குது ப்ளஸ் பி. ஓகேவா? ஓகே, இப்போ இந்த தேர்ட்டி ஒன் பாயிண்ட் ஃபைவ் நம்ம இந்த பக்கம் எடுத்துட்டு வந்துடலாம். ஏன்னா நம்மளுக்கு பி தான் வேணும். ஓகே, எடுத்துட்டு வந்தால் என்ன கிடைக்கும்? பி பி இப்படி வச்சுக்கலாம். B is equal to fifty six minus thirty one plus இருந்துச்சுன்னா மைனஸ் ஆகிடும்ல, தேர்ட்டி ஒன் பாயிண்ட் ஃபைவ் போட்டால் நம்மளுக்கு என்ன கிடைக்குது?
B வந்து twenty four four point five கிடைக்குது. ஓகேவா? B is equal to twenty four point five. புரிஞ்சுதா? ஓகே, ஏ கண்டுபிடிச்சாச்சு, பியும் கண்டுபிடிச்சாச்சு. ஈஸியா இருக்கா? ஏ என்னது? ஜீரோ பாயிண்ட் நைன், பி என்னது? Twenty four point five. Okay, கடைசியில் தே ஃபோர்னு போட்டு எழுதிக்கோங்க. Therefore A is equal to zero point nine, B is equal to twenty four point five. அடுத்து பாருங்க, தேர்ட் சம் ஃபோர்த் சம் ரெண்டுத்தையும் போட்டுடலாம். இப்போ தேர்ட்ல வந்து நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் கொடுத்துருக்காங்களா? எக்ஸ்ன்றது என்னது? ஃபோர் ஹேண்ட் லென்த்து தான் எக்ஸ். எக்ஸ் வந்து ஃபார்ட்டி சென்டிமீட்டர் வச்சுக்கலாம். ஒய் என்னது? அதான் நம்மளுக்கு தெரியாது, அதான் கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு ஒரு ஈக்குவேஷன் தெரியும்ல, y is equal to ax plus பின்னு. இந்த ஈக்குவேஷன்ல இந்த எக்ஸ் சப்ஸ்டியூட் பண்ணணும். நம்மளுக்கு ஏவும் தெரியும் பியும் தெரியும். ஏ வந்து ஜீரோ பாயிண்ட் நைன், பி என்னது? Twenty twenty four point five. அப்படியே அதை சப்ஸ்டியூட் சப்ஸ்டியூட் பண்ணுங்க. Y is equal to A வந்து ஜீரோ பாயிண்ட் நைன், எக்ஸ் வந்து forty plus B twenty four point five. இப்போ இதை சால்வ் பண்ணுங்க. சால்வ் பண்ண என்ன கிடைக்குது? நான் zero point nine into forty thirty six thirty six point zero. அதுக்கப்புறமா டுவெண்ட்டி ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ரெண்டுத்தையும் ஆட் பண்ண என்ன வரும்? ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் சிக்ஸ்டி பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ். ஓகேவா? சிக்ஸ்டி பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் கிடைக்குது. Okay, y is equal to நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? Sixty point five inches. ஓகேவா? Y is equal to sixty point five inches. Next பாருங்க, ஃபோர்த் ஃபோர்த் ஒன் என்ன கொடுத்துருக்காங்க? Y is equal to fifty three point three inches. ஓகேவா? Y is equal to அப்படியே அந்த ஈக்குவேஷன்ல nine nine zero point nine x plus twenty four point five. ஓகேவா? இப்போ fifty three Y என்னது? Fifty three point three. அப்போ zero point nine x plus twenty four point y. ஓகேவா? அது அப்படியே இந்த பக்கம் வச்சிங்கன்னா fifty three point three minus twenty four point five equal to zero point nine x. இது ரெண்டுத்தையும் சப்ராக்ட் பண்ணிங்கன்னா twenty eight point eight is equal to zero point nine எக்ஸ்ன்னு கிடைக்கும். அப்போ டுவெண்ட்டி எயிட் பாயிண்ட் எயிட்டை ஜீரோ பாயிண்ட் நைனால் நீங்கள் டிவைட் பண்ணிங்கன்னா எக்ஸ் வேல்யூ கிடைச்சிரும். எக்ஸ் என்னன்னு கிடைச்சிருக்கு? தேர்ட்டி டூன்னு வருது. ஓகேவா? தேர்ட்டி டூ டிவைட் பண்ணிங்கன்னா தேர்ட்டி டூ சென்டிமீட்டர்னு வரும். ஓகேவா? X is equal to thirty two centimetre. Y கிடைச்சிருச்சு, எக்ஸும் கிடைச்சிருச்சு. ஓகேவா? தேர்ஃபோர் இந்த சம் முடிஞ்சிருச்சு. நம்ம first subdivision, second subdivision, third subdivision, fourth subdivision மூணு நாலுமே போட்டாச்சு. Okay, thank you.